யோவான் நான்காம் அதிகாரம் நாற்பத்தி எட்டாவது வசனம்.
அப்பொழுது இயேசு அவனை நோக்கி, நீங்கள் அடையாளங்களையும் அற்புதங்களையும் காணாவிட்டால் விசுவாசிக்க மாட்டீர்கள் என்றார்.
ஆ புரிஞ்சுக்கிட்டோமா? சில பேருடைய வாழ்க்கையில விசுவாசம் எப்படி வளரும்னா, வெளிப்படையா ஏதாவது ஒண்ணு அற்புதம் நடந்தால் மட்டும்தான் அவர்களுடைய வாழ்க்கையில விசுவாசத்தை பார்ப்பார்கள். தேவனை விசுவாசிக்க கூடியதற்கு எப்பொழுதுமே இது மாதிரி ஏதாவது நடக்காதான்னு தேடிக்கிட்டே இருப்பாங்க. ஏதாவது ஒண்ணு நடந்துருச்சுன்னா ஹான்னு சொல்லிடுவாங்க. எதுவுமே நடக்காவிட்டால் என்னன்னு சொல்றது? தோமாவை பார்த்து இயேசு கிறிஸ்து என்ன சொன்னார்? நீ கண்டு விசுவாசித்தாய். காணாமல் விசுவாசிக்கிறவர்கள் ஏன்? அற்புதம் அடையாளங்கள் அப்படிங்கிறது பார்க்கிறது, கண்டு. அதனால அற்புதம் அடையாளங்கள் ஆண்டவர் செய்ய மாட்டாருன்னு நம்ம சொல்லல, செய்கிறார், சரிங்களா? ஆனா நாம் அதை பார்க்கிறோம், விசுவாசம் வைக்கிறோம். ஆனா எதையுமே பார்க்காம விசுவாசம் வைக்கக்கூடிய ஒரு விசுவாசத்தை குறித்து ஆண்டவர் பேசுகிறார். அவர்கள் பாக்கியவான்கள் என்று சொல்லுகிறார். சரி, கண்ணே இல்லை, பிறந்ததிலிருந்து கண்ணு தெரியாம சாகிற வரைக்கும் கண்ணே தெரியாம வாழ்ந்து மரித்த விசுவாசிகள் உண்டு. அவங்க என்ன அற்புதம் அடையாளங்களை பார்த்திருப்பாங்க? அவங்க கண்ணால எந்த அற்புதம் அடையாளத்தை என்ன செய்யல, பார்க்கல. ஆனால் அவர்கள் கர்த்தருக்காக வாழ்ந்து மரித்திருக்கிறார்கள். எதை பார்த்து அவங்க வாழ்ந்து மரித்தாங்க? இயேசு கிறிஸ்து இவர்களை பார்த்து சொல்லுகிறார், நீங்கள் அற்புதங்களையும் அடையாளங்களையும் கண்டால் ஒழிய நீங்க என்ன செய்ய மாட்டீங்க, என்ன விசுவாசிக்க மாட்டீங்கன்னு சொல்றாரு. ஏன் இதை நம்ம தவறுன்னு சொல்றோம்? ஏன் இயேசு கிறிஸ்து இதை கண்டிக்கிறார் தெரியுங்களா? ஒரு குறிப்பிட்ட காலத்துல அற்புதம் அடையாளங்கள் அவங்க வாழ்க்கையில நடக்கலன்னா இவர்கள் விசுவாசிக்க முடியாமல் இவங்க விசுவாசத்தை விட்டு விடுவார்கள். அதனாலதான் நம்ம சொல்றோம், நீங்க தேவனை விசுவாசித்து வாருங்கள். இஸ்ரவேல் ஜனங்களுடைய வாழ்க்கையில நடக்காத அற்புதங்களா? சரி, எகிப்திலிருந்து புறப்பட்ட ஜனங்களுடைய வாழ்க்கையில நடக்காத அற்புதங்களா? பத்து வாதைகள் என்று நாம் சொல்லுகிறோம், எல்லாமே அற்புதம். ஆனாலும் அவங்களுக்கு பத்தல. ஒரு சிலருக்கு என்ன பண்ணாலும் என்ன ஆகாது, பத்தல, போதாது. வேதம் சொல்லுகிறது, சிலவற்றுக்கு நீங்கள் போதும் என்று சொல்லுங்கள், சிலவற்றுக்கு போதாதுன்னு சொல்லுங்க. எதுக்கு போதும்னு சொல்லணும்? இந்த உலக காரியங்கள். ஆண்டவரே என்னை அதிகமா ஆசீர்வச்சிருக்கிறீங்க, நான் ரொம்ப மனரம்மியமா இருக்கிறேன். யாராவது ஒரு கிறிஸ்தவர் சொல்ல முடியுமா? அம்பானி மாதிரி ஒரு கிறிஸ்தவர் இருந்தா கூட அப்பவும் அவர் சொல்ல மாட்டாரு, ரொம்ப அதிகமா எனக்கு பணத்தை கொடுத்திருக்கிறீங்க ஆண்டவரே போதும் அப்படின்னு அவரால் சொல்ல முடியாது. ஆனா எதை போதும்னு அவர் சொல்லுகிறார் தெரியுங்களா? அதிகமா நான் வசனம் வாசித்துட்டேன், அதிகமா ஜெபிக்கிறேன், நல்ல நிறைய விஷயங்கள் போதும், இன்னைக்கு இது போதும் போதும் போதும், ஆவிக்குரிய எல்லாவற்றுக்கும் போதும், உலக பிரகாரமான எந்த காரியத்திற்கும் என்னது போதாது. எவ்வளவு வித்தியாசம் பாருங்க. இயற்கையாவே மனிதனுடைய குணாதிசயம் அது. அதே மாதிரிதான் இஸ்ரவேல் ஜனங்கள், போதாது, பத்தல. சரிப்பா, செங்கடலே ரெண்டா பிளந்துடுறேன், பிளந்தாச்சு, பத்தல. கடலை பிளந்து உள்ள நடந்து போயிட்டு இருக்கிறாங்க.
அந்த திரைப்படங்களிலே எப்படியாய் காண்பிப்பார்கள், மோசஸ் டென் கமாண்ட்மெண்ட்ஸ் அப்படின்னு திரைப்படங்கள் இருக்கிறது. பார்த்தீங்கன்னா அப்படியே மீனெல்லாம் அப்படி வந்துட்டு போயிட்டு இருக்கும், பயங்கரமா இருக்கும் பார்க்கறதற்கு. நாம திரைப்படத்துல பார்க்கறதற்கே நாம ஆண் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆனால் அவர்கள் அதை நேராய் பார்த்தவர்கள். அப்படியே நடந்து போறாங்க, தண்ணீர் அப்படியே சுவர் மாதிரி நின்று கொண்டிருக்கிறது, அப்படியே போறாங்க. பின்னாடி எதிரிகள் வருகிறார்கள், அவர்களை அதே தண்ணீர் கொன்று போடுகிறது. அதுதான் அடையாளம். இது ஏதோ இயற்கையா நடந்துருச்சு அப்படி இல்லை. இயற்கையா நடந்தா அவங்களும் நடந்து வந்து சேர்ந்துருக்கணும். சில பேர் சொன்னாங்க, ரொம்ப அதிகப்படியான காத்து வந்து அப்படியே பிரிஞ்சிருச்சுங்க. அது எப்படி காத்துக்கு தெரியும்? பின்னாடி வர்றவங்க எகிப்தியர்கள், முன்னாடி போறவங்க இஸ்ரவேலர்கள் அப்படின்னு காத்துக்கு பேர் முதற்கொண்டு தெரியுமா? தெரியாது. நேர்த்தியா அப்படி நடந்து வெளியில வர்றாங்க. அங்க போய் நடந்தது என்னன்னு பாத்தீங்கன்னா, தண்ணி இல்லைன்னு முறுமுறுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. செங்கடலை பிளந்தவர் எனக்கு தண்ணி தரமாட்டாரா அப்படின்னு அவங்களால யோசிக்க முடியவில்லை. அதுதான் ஆண்டவரை வேதனைப்படுத்தியது. எனக்கு அன்பானவர்களே, சில பேர் இந்த மாதிரி அற்புதம் அற்புதம் அடையாளம் அடையாளம் அதை காணாமல் விசுவாசிக்காம ஒரு சூழ்நிலை அவங்க லைஃப்ல இருக்குன்னா, நீங்க ஒண்ணு முடிவு பண்ணுங்க, என் லைஃப்ல வெளிப்படையா அற்புதமே நடக்காவிட்டாலும் எனக்கு அது கவலை இல்லை, என் தேவனை நான் விசுவாசிக்கிறேன், அவ்வளவு. I believe my God. So என்னுடைய விசுவாசம் அசைக்கப்படுவதற்கு இது போன்ற சூழல்களும் காரணமா இருக்கு. சில பேர் சோர்ந்து போயிருவாங்க. எவ்வளவோ ஜெபிச்சேன் பிரதர், என் லைஃப்ல நான் கேட்டது நடக்கல, அது நடக்கல, இது நடக்கல என்று சோர்ந்து போய் விடுகிறார்கள். நான் சொல்லுகிறேன், அந்த சோர்வு, இது நடக்கவில்லை என்று நீங்க நினைக்கிறீங்க பாத்தீங்களா, அதுதான் உங்க விசுவாசத்தை கொல்ல போகுது. நடந்துருச்சுன்னா எனக்கு விசுவாசம் வந்துருச்சு, வெரி குட், அப்பா நல்ல வேலை நடந்துருச்சு. உங்க பிள்ளைகள் ஸ்கூலுக்கு போறாங்க, ஒரு நாள் சாப்பாடு கொடுத்து விட மறந்துட்டீங்க. இயற்கையா நடக்கும். சில சமயம் நாம சாப்பாடு கொடுத்து விட மறந்துடலாம், அவங்க லஞ்ச் பேக் எடுக்காம போயிடலாம். பக்கத்துல இருக்கிற பொண்ணு இப்படியாய் சொல்லுகிறாள், பாத்தியா உன் வீட்டுல உனக்கு சாப்பாடு கொடுத்து விட மாட்டாங்க இனிமேல், அவ்வளவுதான். இல்ல இந்த மாதிரி இதுக்கு முன்னாடியே நான் மறந்துட்டு வந்திருக்கிறேன், மதியம் ஆபீஸ்ல வந்து கொடுத்துருவாங்க. இல்ல இல்ல தரமாட்டாங்க. மதியம் உங்க பொண்ணு வெயிட் பண்ணுது, உங்க பையன் வெயிட் பண்றாரு, மதியமும் சாப்பாடு வரல. எல்லாரும் சாப்பிட்றாங்க, சாப்பாடு வரல. பன்னெண்டு ஒன்னு ரெண்டு ஆயிருச்சு, இனி வர வாய்ப்பு இல்லை, கிளாஸஸ் ஆரம்பிச்சிருச்சு. இந்த பொண்ணுடைய மனநிலைமை எப்படி இருக்கும்? இனி நமக்கு எதுவும் தரமாட்டாங்க, இனி அவ்வளவுதான், இனி நான் வீட்டுக்கு போக மாட்டேன், எனக்கு யாரும் சோறு போட மா அப்படியா? இல்லை, ஏதோ ஒரு காரணம் வந்திருக்கிறது. எங்க வீட்டுல இது நாள் வரைக்கும் என்னை எப்படி என்ன பண்ணதில்லை, பண்ணதில்லை, ஏதோ ஒண்ணு நடந்திருக்கு. எங்க வீட்டுல யாருக்கு அம்மா அப்பாவுக்கு உடம்பு சரியில்லாம போயிருக்கலாம், அல்லது நான் லஞ்ச் பேக்கை எடுத்துட்டு போகலைங்கிறத அவங்க என்ன செஞ்சிருக்கலாம், கவனிக்காமலே விட்டுருக்கலாம். அவங்க தவறானவங்க இல்லை, ஏதோ ஒரு காரணம் இருக்குன்னு ஒரு பொண்ணு நினைச்சா அது சரி. இத்தனை நாளாக அப்பா அம்மா கரெக்டா அந்த பிள்ளையை நடத்தி இருக்கிறாங்க, இது தன்னுடைய அப்பா அம்மா புரிஞ்சுக்கிச்சுன்னு அர்த்தம். ஆனால் ஒன்று நடக்கவில்லை என்பதற்காக தன்னுடைய அப்பா அம்மா சரியில்லை, இது எனக்கு வேண்டாம் என்று யோசித்தால் அங்கு சம்திங் ராங். நான் கேட்கிறேன், நீங்க ஜெபிச்சீங்க, ஏதோ ஒண்ணு நடக்கல, ஐயோ குய்யோ முறையோன்னு கதறுகிறீர்கள். அப்ப என்ன சொல்ல வர்றீங்க? ஒண்ணு தேவன் மோசமானவரா இருக்கணும். நீங்க ஜெபிச்ச காரியத்தை கொடுக்காத தேவன் மிக மோசமானவரா இருக்கணும். ஒண்ணு அப்படித்தான் சொல்ல வர்றீங்களா? இல்லை, ஏதோ ஒரு காரணம் இருக்கிறது, அது நடக்கவில்லை. பரவாயில்ல ஆண்டவரே, எனக்கு அதை பத்திலாம் கவலை இல்லை, நீங்க இருக்கிறீங்க, எனக்கு அது போதும். என்னுடைய வாழ்க்கையில இது போன்ற சம்பவங்கள் என் விசுவாசத்தை குலைத்து போட வாய்ப்பு இருக்கிறது.